ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை இருபதாம் அத்தியாயம், ஜனகரின் கூறல் ஏழு. நான் எந்த இருமை நிலையிலும் இல்லை, எனக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை, எந்த இலக்கையும் அடைய ஆசையும் இல்லை, அவற்றுக்கான வழிமுறைகளையும் நான் தேடவில்லை, நான் நானாகவே இருக்கின்றேன். விளக்கம்: அஷ்டவக்ரரின் போதனைகளும் மூலம் விழிப்புணர்வு பெற்றுவிட்டவன் தான் என்பதை மீண்டும் மீண்டும் எடுத்துக் கூறும் ஜனக மன்னன், சுதந்திரமான தனிமையிலான ஜீவாத்மாவின் உண்மையான தன்மை எப்படிப்பட்டதாக உள்ளது என்பதை மேற்கூறிய கருத்துக்கள் மூலம் தெரிவிக்கிறார். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்துமே ஜீவாத்மாவை குறித்து கூறியவை ஆகும். பரமாத்மாவில் இருந்துதான் பிரபஞ்சம் தோன்றி யுக யுகமாக மறைகின்றது. அதே பிரபஞ்சம் புதுப்பொலிவோடு யுக யுகமாக மீண்டும் தோன்றுகின்றது என்பதையே எனக்கு தோற்றமும் இல்லை அழிவும் இல்லை என்பதாக தத்துவார்த்தமாக கூறுகின்றார். இன்னொன்றையும் மேற்கூறிய கருத்தின் மூலம் தெளிவுபடுத்துகிறார். என்னவென்றால், நான் எந்த இருமை நிலையிலும் இல்லை, எனக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை, எந்த இலக்கையும் அடைய ஆசையும் இல்லை, அதற்கான வழிமுறைகளையும் தேடவும் இல்லை என்கிறார். நான் நானாகவே இருக்கின்றேன் என்று அனைத்தும் எண்ணங்களின் வெளிப்பாடே ஆகும் என்று கூறுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட அனைத்து நிலைகளையும் கடந்து நிற்கும் தான் பேரானந்த நிலையில் உள்ளதாக அறுதியிட்டு இறுதியிட்டு கூறுகிறார் ஜனக மன்னர். ஜனகரின் கூறல் எட்டு. அறிவாற்றல் மிக்கவர் யார்? அறிவாற்றல் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன? அவை எங்கே உள்ளது? அறிவின் பொருள் என்ன? எது அனைத்தும் என்பது? எது எதுவும் இல்லை என்பது? விளக்கம்: அஷ்டவக்ரரின் போதனைகள் மூலம் விழிப்புணர்வு பெற்றுவிட்டவன் தான் என்றாலும் விழிப்புணர்வு நிலைக்கு செல்லும் முன் தன்னை போன்ற சாதகர்களுக்கும் தனக்கும் இருந்த கேள்விகளின் சாரமே மேலே கூறியவை என்றும், மன எண்ண அலைகளினால் எழுந்த கேள்விகள் அவை என்ன என்றாலும் அவற்றை மனதில் உருவேற்றிக் கொண்டே இருந்தபோதுதான் மெல்ல மெல்ல தான் யார் என்பதை உணரத் துவங்கி விழிப்புணர்வு பெற்றதாகவும் கூறியவன் தற்போது அந்த கேள்விகள் அனைத்தும் தனக்கு அர்த்தமற்றவைகளாகிவிட்டன என்கின்றார். ஜனகரின் கூறல் ஒன்பது. பற்றற்ற நிலையில் உள்ள நான் உருவமற்ற ஜீவாத்மாவோடு ஐக்கியமாகிவிட்டேன் என்பதினால் முழு கவன நிலையோ கவன சிதறல்களோ மந்தத்தன்மையோ மாயையான எண்ணங்களோ இன்ப துன்பங்களோ எனக்குள் எப்படி வர முடியும்?
விளக்கம்: உடலில் உள்ள இந்திரியங்களினால் எழும் செயல்பாடுகளே மேலே கூறிய அனைத்து செயல்களும். அவை மன எண்ண ஓட்டங்களினால் ஏற்படுபவை. அவை அனைத்தையும் அழித்துக் கொண்டு பற்றில்லா நிலைக்கு சென்று அங்கிருந்து பேரானந்த நிலைக்கு சென்று விட்ட தன்னுள் மீண்டும் எப்படி அந்த செயல்கள் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதாக ஜனகர் கேட்கிறார். ஜனகரின் கூறல் பத்து. எண்ணங்கள் அனைத்துமே அழிந்துவிட்ட நிலையில் உள்ள எனக்கு என்ன செயல்பாடு இருக்க முடியும்? நான் விவாதங்களுக்கு அப்பாற்பட்டவன். என்னிடத்தில் உண்மை அல்லது உண்மை இல்லாத நிலை என்பதெல்லாம் கிடையாது. மற்றும் துயரமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. ஜனகரின் கூறல் பதினொன்று. அறியாமை என்பது என்ன? பிரபஞ்சத்தின் தோற்றம் என்பது என்ன? பற்றுதல் என்பது என்ன? பற்றுதல் இல்லாத நிலை என்பது என்ன? ஜீவாத்மா மற்றும் பிரம்மன் என்பதெல்லாம் என்ன? அவற்றையெல்லாம் கடந்த பேரானந்த நிலையில் உள்ளவன் அல்லவா நான் என்கிறார். விளக்கம்: உடலில் உள்ள இந்திரியங்களால் எழும் செயல்பாடுகளே மேலே கூறிய அனைத்து செயல்களும். அவை மன எண்ண ஓட்டங்களினால் ஏற்படுபவை. ஆனால் அனைத்தையும் துறந்து பற்றில்லா நிலையில் சென்று அங்கிருந்து பேரானந்த நிலைக்கு சென்று விட்ட எனக்குள் மீண்டும் எப்படி அந்த செயல்கள் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதாக ஜனகர் கேட்கிறார். ஜனகரின் கூறல் பனிரெண்டு. நானே பிரம்மன் என்ற நிலையில் சென்று விட்டதினால் எனக்குள் எங்கிருந்து செயல்படும் மற்றும் செயலற்ற தன்மை இருக்கும்? மன எழுச்சியினால் எழும் அறியாமை மற்றும் ஆத்ம விடுதலை எங்கே இருக்கும்? விளக்கம்: உடலில் உள்ள இந்திரியங்களினால் எழும் செயல்பாடுகளே மேலே கூறிய அனைத்து செயல்களும். அவை மன எண்ண ஓட்டங்களினால் ஏற்படுபவை. ஆனால் அனைத்தையும் துறந்து பற்றில்லா நிலையில் சென்று அங்கிருந்து பேரானந்த நிலைக்கு சென்று விட்ட எனக்குள் மீண்டும் எப்படி அந்த செயல்கள் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதாக ஜனகர் கேட்கிறார். ஜனகரின் கூறல் பதிமூன்று. எந்த எல்லையும் இல்லாத பேரானந்த நிலையில் உள்ள நான் அறிந்து கொள்ள வேத புத்தகங்களில் பிரகடனங்கள் அல்லது தடைகள் எப்படி இருக்க முடியும்? எனக்கு யார் சீடன், யார் ஆசானாக இருக்க முடியும்? வாழ்க்கையின் எந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எப்படி இருக்கும்? ஜனகரின் கூறல் பதினான்கு. வாழ்வது என்பதென்ன, வாழ்வற்ற நிலை என்பதென்ன என்பதை பற்றி எனக்கென்ன கவலை? ஒற்றுமை அல்லது வேற்றுமை எனும் இருமை நிலை எனக்கு எங்கே இருக்கும்? இதற்கு மேல் சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை. ஏனென்றால் என்னிடத்தில் இருந்து எதுவும் வெளிவருவது இல்லை.
விளக்கம். இதன் மூலம் ஜனகர் என்ன கூறினார் என்றால், நான் முழுமையானவன், எதிலும் பற்றில்லாதவன், சுதந்திரமானவன் மற்றும் அழிவற்றவன் என்ற நிலைக்கு எப்போது சென்று விட்டேனோ அப்போது முதல் எனக்கும் மன எண்ண ஓட்டங்களினால் எழும் புலன்களின் உணர்ச்சிகளுக்கும் உடலை இயக்கும் ஐம்பொறிகளினால் ஏற்படும் தாக்கங்களுக்கும் மாயையான உலக பந்தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் ஒரு ஜடமான உடலில் குடியிருக்கிறேன். அந்த உடல் அழியும் வரை நான் அங்கிருப்பேன். நான் என்ற எனக்கும் அந்த உடலுக்கும் அந்த உடலின் இயக்கங்களுக்கும் எந்த விதத்திலுமான சம்பந்தமும் கிடையாது. மானிட வாழ்க்கையில் உள்ளவரை நான் உயிரற்ற ஜடமான நிலையில் உணர்ச்சிகளற்ற ஒரு நடைப்பிணம்தான். அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு செய்த உபதேசமும் ஜனக மன்னன் கொடுத்த தன்னிலை விளக்கமும் இத்துடன் முடிவுற்றது. இப்புனித கிரந்தம் தத்த குருமார்களின் பெரும் ஆசியால், சத்குரு சாய்நாதரின் பெரும் கிருபையால் முடிவுற்றது, முற்றிற்றது. நன்றி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.